ஜென்டில்மேனா இருக்கிறதுக்கே நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்குங்க இப்பெல்லாம். ஹெர்பல் சாவேஸ்னு ஒருத்தர் super man costume and hair ஸ்டைலில் கெட்டப்பை மாத்திட்டு சூப்பர் மேனா மாற ரிஸ்க் எடுத்திருக்காருங்க. இதுக்காக அவர் அறுவை சிகிச்சையெல்லாம் செஞ்சிருக்காரு. அது பற்றியும் இந்த சூப்பர்மேன் சூப்பர்மேனாக பண்ண செலவு கணக்கையும் பாருங்க, கண்ணை கட்டிடும் உங்களுக்கு.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்துள்ள கதாபாத்திரம் சூப்பர்மேன். இவரை போன்று சாகசங்களை செய்ய வேண்டும் என பலரும் விரும்புவர். இதுபோன்று முயற்சி செய்தவர்தான் Philippines நாட்டைச் சேர்ந்த Herbert Chavez. இவருக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது சூப்பர்மேன் கதாபாத்திரங்களை தொலைக்காட்சியில் பார்த்து ரசித்துள்ளார். பின் அதுபோன்று தானும் மாற வேண்டும் என்பதற்காக இதுவரையிலும் நான்காயிரத்து நானூறு பவுண்டுகளை செலவழித்துள்ளார். மேலும் வீட்டில் இருந்து வெளியே செல்லும் போது சூப்பர்மேன் ஆடைகளை உடுத்தியபடியும் தலையில் ஜெல் தடவி தனித்துவமாக தெரியும் இவர் இதற்கென்று பிரத்யேக அறுவை சிகிச்சைகளையும் செய்து கொண்டுள்ளார். அதாவது மூக்கு அறுவை சிகிச்சை, தோல் வெண்மை நிறமாக மாறுதல், தாடை மறுசீரமைப்பு, உதடு சமன் செய்தல் மற்றும் தோள்கள் சீரமைப்பு சிகிச்சை உட்பட பதிமூன்று அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளார். கடந்த முப்பது வருடங்களாக சூப்பர்மேன் போன்று தன்னை மாற்றிக்கொண்டு வந்துள்ள இவர் அதனுடன் சிறு குழந்தைகளுக்கு நல்ல கதைகளை போதிக்கும் பணியை மேற்கொள்வதை தனது நோக்கமாகவும் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.